இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கிடையான ஐந்தாவது test போட்டி வரும் மார்ச் ஏழாம் தேதி தர்மசாலாவில் தொடங்குகிறது. நல்ல வேளையாக தர்மசாலாவில் test போட்டிகள் நடைபெறுவதற்கு முன்பாகவே இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டது. ஏனென்றால் தர்மசாலாவில் test போட்டி எப்படி நடைபெறும், எதற்கு சாதகமாக ஆடுகளம் செயல்படும் என்பதை கணிக்கவே முடியாது. இங்கு இதுவரை ஒரு test போட்டி தான் நடைபெற்றிருக்கிறது. அதில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்திய அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இங்கிலாந்து ஆடுகளங்கள் பொதுவாக சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாகத்தான் செயல்படும். ஆனால் தர்மசாலா குளிர் பிரதேசம் என்பதால் இங்கு ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாகவும் செயல்படும். அதே வேளையில் ஆடுகளத்தில் புற்கள் நறுக்கப்பட்டு காய்ந்த நிலையில் இருந்தால் சுழற்பந்து வீச்சாளர்களும் ஆதிக்கம் செலுத்தலாம். அதே வேளையில் சூரியனை மேகமூட்டங்கள் மறைத்து குளிரான சூழல் நிலவினால் பந்து ஸ்விங் ஆகும். இதனால் ஆடுகளம் இப்படித்தான் செயல்படும் என்று கணிக்கவே முடியாது. இதே போன்று ஆடுகளம் பேட்டிங்கிற்கு சாதகமாக இருக்கும். அதாவது பந்து பேட்டிற்கு நன்றாக வரும். இதனால் பேட்ஸ்மேன்களும் கஷ்டமே இல்லாமல் ரன்களை குவிக்கலாம். அதுவும் இங்கிலாந்து போன்ற அதிரடி வீரர்கள் நிறைந்த அணிக்கு தர்மசாலா ஆடுகளம் வரப்பிரசாதமாகவே இருக்கும். இந்த ஆடுகளம் எவ்வாறு வித்தியாசமாக மாறுபடும் என்பதை ஒரு சிறிய எடுத்துக்காட்டுடன் பார்க்கலாம். இங்கு நடைபெற்ற இந்திய ஆஸ்திரேலியாவுக்கிடையான test தொடரில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா முன்னூறு ரன்களும் இந்தியா முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்திருந்தது. இதனையடுத்து முப்பத்தி ரெண்டு ரன்கள் பின்தங்கிய நிலையில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி முப்பத்தேழு ரன்களில் எல்லாம் சுருண்டது. இதனால் ஆடுகளம் பேட்டிங்கிற்கு கடினமாக மாறிவிட்டது என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் இந்திய அணி வெறும் இரண்டே விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஆறு ரன்கள் வெற்றி என்ற இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதனால் இந்த ஆடுகளம் எப்படி மாறும், வானிலை எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றெல்லாம் கணிக்கவே முடியாது. இதனால் முதலில் பேட்டிங் செய்யும் அணி தங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பெரிய ஸ்கோரை குவிக்க வேண்டும். இயற்கையாகவே இந்த ஆடுகளம் இங்கிலாந்து அணிகளுக்குத்தான் கூடுதல் சாதகத்தை கொடுக்கும்.